ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா மாங்கனி கடைக்கு தான் வந்திருக்கோம். மாங்கனி கடைன்னா எங்கள் ஊரில் வந்து ஃபேமஸான ஒரு கோயில் இருக்குது, காரைக்கால் அம்மையார் கோயில்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே வந்து மாம்பழத்தை வச்சு தான் அது ஏதோ ஸ்டோரி சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து இது மாங்கனி கடைன்னு தான் சொல்லுவோம். மாம்பழம் ஃபெஸ்டிவல். ஸோ அதனால மாங்கனி கடை. இந்த கடை வந்து 1 மந்த்துக்கு இருக்கும். அந்த ஃபெஸ்டிவல் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து 1 மந்த்துக்கு இருக்கும். ரொம்ப என்ன கூட்டம், அப்புறம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அந்த 1 மந்த்தை கூட கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் கூட பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ரா 10 டேஸு, எக்ஸ்ட்ரா 15 டேஸு அந்த மாதிரி கூட எக்ஸ்டெண்ட் கூட பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கான ஒரு ஃபேமஸான ஒரு ஃபெஸ்டிவல் தான் இது எங்கள் ஊரில். இங்கே வந்து எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஸோ எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காரைக்கால் மட்டும் இல்லை, காரைக்காலை அடுத்து சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா மக்களுமே இங்கே வந்து ஷாப்பிங் பண்ணுவாங்க. இங்கே வந்து எல்லா கடையுமே இருக்கும். எல்லா கடையும் இருக்கும். ப்ரைஸும் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும். நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஸ்கூல் டேஸ்லலாம் வந்து மேக்ஸிமம் எல்லாமே வந்து நாங்கள் நிறையா பக்கெட் லிஸ்ட்டு திங்ஸ்லாம் நாங்கள் எழுதி வச்சுருப்போம். அந்த வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஈவனாக பேண்டு, ஈவனாக வாட்ச்சு, அந்த மாதிரி நிறையா பக்கெட் லிஸ்ட்டில் நாங்கள் எழுதி வச்சது எல்லாமே வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு நாங்கள் சொல்கிறது என்னென்னா, மாங்கனி கடையில் வாங்கிக்கலாம், மாங்கனி கடையில் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஒன்று மாங்கனி கடை, இல்லைன்னா ஹந்திரி கடை, அதே மாதிரி தான். பட் ஹந்திரி கடையை விட மாங்கனி கடை தான் வந்து 1 மந்த்துக்கு இருக்கும். ஸோ ஒன்ஸ் தான் போவோன்ட்டு இல்லை, நாங்கள் அட்லீஸ்ட் நாங்கள் வீக்லி டுவைஸாவது நாங்கள் போவோம். சின்ன வயசில் இருக்கும்போது வீட்டில் ஒரே தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்போம், மாங்கனி கடைக்கு போகலாம், மாம்பழ திசா கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து எல்லாருமே வந்து இந்த கடைக்காக தான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. ஏன்னா வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே பிளேட்ஸ்லேருந்து அப்புறம் வந்து ப்ரூம் ஸ்டிக்கு எல்லாமே ஆஸ் எ லேடிஸாக நம்ம என்னென்ன வந்து ப்ரிஃபர் பண்ணுவோமோ அது எல்லாமே வந்து இந்த மாங்கனி கடைக்காக தான் வெயிட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே கிடைக்கக்கூடிய அந்த மிளகா பஜ்ஜி வேறு லெவலு. அதுக்கு கொடுக்குற அந்த சட்னி இருக்கும் பாருங்கள், அல்டிமேட்டு. ஸ்டில் வந்து நான் அதுக்கு வந்து அடிக்டடு. அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர் பக்கோடா, அப்புறம் வந்து கரும்பு ஜூஸு. இங்கே கிடைக்காத பொருளே கிடையாது, எல்லா திங்ஸுமே கிடைக்கும். முன்னாடிலாம் வந்து ஊரில் இருக்கிற கடையை விட இங்கே தான் வந்து நிறைய கடைகள் இருக்கும். பட் இப்போ வந்து ஊர்லேயும் நிறைய இதே மாதிரி கடை வந்ததுனால இப்போ வந்து அவ்வளோவா இங்கே வந்து திங்ஸ்லாம் நான் எதுவுமே வாங்கலை. ஏன்னா வந்து மேக்ஸிமம் நாங்கள் வெளியில் எல்லாமே வாங்கிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் முன்னாடிலாம் வந்து காசு இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ என்னென்னா காசு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. சில பொருட்களில் காசு வந்து கம்மியாக இருக்குது, சில பொருட்கள் மேக்ஸிமம் பொருட்களில் காசுலாம் வந்து ரொம்ப அதிகம்தான். ஸோ வந்து நான் ஃபஸ்ட் டைம் போனேன், அதாவது இந்த வருஷத்தில் ஃபஸ்ட் டைம் போயிருக்கிறதுனால நான் நிறையாலாம் பர்ச்சேஸ் பண்ணல.
மைண்டில் இருக்கிறத மட்டும் ஜஸ்ட்டு வந்து வாங்கிட்டு, அதுவும் எல்லா கடையும் ஏறி இறங்கலை, அப்புறம் பார்த்துக்கலாம், வந்து 1 மந்த் இருக்கும் இல்லையா, அதனால அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா 1-2 கடைக்கு மட்டும்தான் உள்ளே போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். நான் என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேனோ இந்த வீடியோட எண்டில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட்டான பிளேஸு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக எல்லாருமே வந்து இங்கே வருவோம். ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கெட் டுகெதர் மாதிரி தான், ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி தான். எங்கள் வீட்டில் எங்கள் ரிலேட்டிவ்ஸு எல்லாமே சொல்லி வச்சுட்டு நாங்கள் எல்லாம் இங்கே வந்து ஒரு பெரிய ஒரு கும்பலாக போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுற ஒரு பிளேஸ்னால் அதில் இந்த மாங்கனி கடையும் ஒன்று. இப்படி தான் வந்து நாங்கள் அன்றைக்கி வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கும் போதே அந்த பஜ்ஜி வாசம் அடிக்கும். அப்போ இடையில ஃபஸ்ட்டு போயிட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு இந்த ஒரு சைடு ரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வந்து அப்படியே ரவுண்ட் வந்து அப்படி வரும்போது அந்த சைட்லேருந்து அப்படியே வருவோம். எப்போதுமே அப்படி தான். ரொம்ப இந்த கடையில் வந்து ஒரே இடத்துல தான் இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து இந்த இடத்துல மட்டும்தான் போடுவாங்க. இந்த கடை, இந்த மாங்கனி திருவிழா அப்படின்றாவே நிறைய சைல்டுஹுட் மெமரிஸ் எனக்கு இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறது. பட் என் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ யாருமே இங்கே மேக்ஸிமம் இந்தியாவில் இல்லை, எல்லாம் ஃப்ரான்ஸு, துபாய், சவுதின்னு சொல்லிட்டு எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க. ஒரு ஒரு அதெல்லாம் வந்து நிறைய மெமரிஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிளேஸ் தான் மாங்கனிண்டாவே. எனக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அரட்டை அடித்தது அதுதான் ஞாபகம் வரும். அல்ஹம்துலில்லாஹ் அப்படியே கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அத்தர் கடைக்கு போயிட்டு அத்தரும் வாங்கிட்டு அப்படியே அந்த வீட்டுக்கு உண்டான கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து வாங்கிட்டு வந்த பொருளை திறந்து என்னென்ன வாங்கியிருக்கோம் நம்ம அங்கேயே கடையிலேயே நம்ம வந்து நல்லா திருப்பி திருப்பி பார்த்து கம்பேர் பண்ணி பார்த்து தான் வாங்கியிருப்போம். பட் இருந்தாலும் வீட்டுக்கு வந்து அதை ஓப்பன் பண்ணி அதை வந்து அந்த லைட்டில் எப்படி இருக்குது, இந்த லைட்டில் எப்படி இருக்குது, அதெல்லாம் ஒரு மென்டாலிட்டி இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்துட்டு வந்து ஓ பரவாயில்லல வாங்கியிருக்கோம்ல அந்த மாதிரிலாம் ஒரு திங்க் வரும். நான் இப்போ சொல்கிறது வந்து ஒரு சைல்டிஷ்ஷாக இருக்கும். பட்டு நம்மளுடைய மென்டாலிட்டி அப்படி தான். நம்மளோட இல்லை, என்னோடய மென்டாலிட்டி அப்படி தான். நான் வந்து அப்படி தான், ஓகே ஓகே நல்லா தான் வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு. இது வந்து 100 ருபீஸு. அப்புறம் அந்த ஒரு பிளேட் வந்து 60 ருபீஸ் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஃப்ரூட் பேஸ்கெட் ஒன்று வாங்கினேன். இது 130 ருபீஸு. இது வெளியில் கடையில் வந்து இது 150. ஸோ அதனால் வந்து கம்மியாக இருக்குது. 20 ரூபா தான் கம்மி. பட் இருந்தாலும் 20 ரூபா கம்மி இல்லை. அதனால் அதுக்கப்புறம் சிங்க்குக்கு உள்ளது அது நான் வந்து முன்னாடி நான் ஹந்திரி கடையில் வாங்கினேன். நான் அது 20 ரூபான்ட்டு. இப்போ இது அதை விட கொஞ்சம் பெருசு தான். ஸோ 30 ருபீஸ். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து ஷார்ப்னரு, அதுக்கப்புறம் பென்னு இதெல்லாம் வாங்கினோம். அல்ஹம்துலில்லாஹ் இதோட இந்த vlog முடியுது. க்ரௌன் பேரடைஸை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.